ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swami ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மிதுன லக்கண மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தானது. பதிவானது ஒரு லக்கணத்தை எண்ணி வர ஐந்தாம் ராசி ஐந்தாம் பாவமான துலாம் ராசியில் பதிவாகும். ஓகேங்களா? அப்போ துலா ராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய 8 கோடி 9 கோடி சனீஸ்வர பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்கப்படும் அந்த பதிவாகும். இந்த பதிவு நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சுன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜனனகால ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்ட நவாஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 12 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். அது பார்த்தீங்கன்னா அந்த 12 கட்டத்தை ஒரு கட்டத்தில் லான் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ லான் போட்டு தான் லக்கணம் முதல் பாவம். ஓகேங்களா? அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 லான் போட்டது 1 2 3 4 5ன்னு எண்ணி வர அந்த ஐந்தாம் பாவத்தோட பதிவு தான் அந்த பதிவு. ஓகேங்களா? அப்போ வந்து எப்படி நட்சத்திர சாரத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, அதான் ராசி எடுத்து முன்னாடி இல்லை நவாசத்துக்கு பின்னாடி கட்டத்தில் முன் பேச்சில் போட்டிருப்பாங்க. அப்போ என்ன போட்டிருப்பாங்க, உங்களுக்கு அந்த கிரகத்தை போட்டிருப்பாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய் இப்படி போட்டிருப்பாங்க. அப்படி போட்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா நேராக அந்த கிரகத்தோட நட்சத்திரம் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த நட்சத்திர வாயிலாக தான் பயணித்து இந்த போட தசாபதி நடத்துகிறாங்கன்னு ஒரு புரிதல். ஓகேங்களா? இதோட விளக்கம். ஓகேங்களா? இதை புரிஞ்சு இந்த பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பாக உங்களுக்கு பண்ணலாம், உங்களுக்கு சிறப்பாக நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு இந்த பதிவு பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. மிதுன லக்னமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தி நடக்குமானால் கட்டாயமாக 100% லக்கண பாகக்கூடிய பலன் நீங்கள் பார்த்துக்கலாம், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ராகு திசைங்க புத்தி பார்த்தீங்கன்னா 8 கோடி 9 கோடி புத்தி. அப்போ எத்தனை காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா ராகு திசைன்னு 18 ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குது. ராகு திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 வருடம் 10 மாதம் 6 நாட்கள் வரை உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்னத்துக்கு எண்ணி வர 5ஆம் பாகம்னா 5ஆம் ராசியான துலாம் ராசி என்ன நட்சத்திரம்னு பார்த்தலாம். ஓகேங்களா? அப்புறம் துலாம் ராசி என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? சித்திரை 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்கும், சுவாதி 1 3 4 பாதம் இருக்கும், விசாகம் 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் இருக்கும், மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு சித்திரை சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய 8 கோடி 9 கோடி இப்போ சனீஸ்வரர் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ என்ன சம்மந்தப்படுத்துங்க நேரத்தில் 5ஆம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ 6 11 சம்மந்தப்பட்டு 8 9 பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சனி வந்து உச்சமாகிற இடம். அப்போ என்ன பலன் அளிக்க போகிறோம் பார்ப்போம். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது குழந்தைகளுக்காக உண்டான செலவினங்க. ஓகேங்களா? அப்போ குழந்தைகளுக்காக உண்டான செலவினம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தை பெறுவதற்காக இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு தடை தாமதம் வரும், அதுக்கு உண்டான செலவு பண்ணுவோம். ஓகேங்களா? அதுக்கு உண்டான முயற்சி பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ குலதெய்வ பூர்வீக இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும், அதுக்கு அந்த பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு அதுக்கு உண்டான ஒரு பாயிண்ட்டை கொடுத்துட்டு இருப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு குழந்தைகளோட எண்ணத்தை நம்ம நிறைவேற்றுக்கிறதுக்கு உண்டான பாயிண்டப்பு அதுக்கு உண்டான செலவு பண்ணுவோம். ஓகேங்களா? அது இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம ஒரு மூத்த சகோதர சகோதரிகள் நம்ம நண்பர்களுடைய ஆசைக்கு நம்ம வந்து செலவினம் பண்ணுவோம். அப்போ அந்த காலகட்டங்களில் நம்ம வந்து இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பும், தூரத்து பயணம் ஆன்மீக பயணம் போகக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு வளர்ப்பு தாய், தாய் மாமன், ஒரு நம்மளோட தந்தையார், இவங்களுக்கெல்லாம் உண்டான வளர்ப்பு தந்தை, இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த அவங்களுக்கு உண்டான செலவினம், அவங்களுக்கு உண்டான பயணம், அவங்களுக்கு உண்டான விரயம், அவங்களுக்கு உண்டான செலவினம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஒரு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்க இடம் விட்டு இடம் வருவாங்க, இல்லை ஒரு தாமதமாக இருப்பாங்க, நம்ம தந்தையார் இடம் விட்டு இடம் வருவாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு பாயிண்ட் ஆப்பு நம்மளுக்கு அப்பப்போ அவ்வப்போது சின்ன சின்னதாக கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. அதாவது பூர்வீகத்திலேருந்து நம்ம இடம் விட்டு இடம் மாறுறது, இந்த பாயிண்ட் ஆஃப் மாறுறது. இப்போ அரசியலில் ஒரு பாரம்பரியமான தொழிலில் இருக்கிறோம், ஒரு கலைத்தொழிலில் இருக்கிறோம், இந்த ஒரு மாந்திரிக தொழில் இந்த மாதிரி அமைப்புல எல்லாம் இருக்கிறோம்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி பயணித்து நம்ம செய்யும் போது இருந்ததை செஞ்சும் போது செய்யும் இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் மந்தமாக இருக்குங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் இடம் விட்டு இடம் மாறும்போது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. இப்போ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாம். அடுத்த சார் என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்து சுவாதி சாரம் இல்லைங்களா? அப்புறம் ராகு சாரம். ஓகேங்களா? அப்போ இந்த 5 சம்மந்தப்படுறாங்க, ராகு சம்மந்தப்படுறாங்க, அது மாதிரி 8 9 பயணிக்கிறாங்க. அப்போ வந்து சுவாதி சாரத்தில் இவர் வந்து உச்சம் பெறாரு. யார்? 8 கோடியும் 9 கோடியும் சனீஸ்வரன் புத்திநாதன். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தசாநாதனுடைய சாரத்திலேயே அவர் வந்து புத்திநாதன் வந்து அவங்க உச்சம் பெற்று பயணித்து பலன் அளிப்பு என்ன அளிப்பாருனாக்கா அந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட ஒரு பாயிண்ட்டை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அப்போ இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ எதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த முதல்ல நாம் ஏதாவது பண்ண முடியுமா, நாம் ஏதாவது லாபம் பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அதாவது ஊர் விட்டு ஊர் பயணம், ஒரு ஆன்மீக பயணம், தூரத்து பயணம், இதெல்லாம் கொடுப்பாங்கன்னு கேட்டாக்கா கொடுப்பாங்க. அடுத்ததையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது சோம்பேறித்தனமாக ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா உழைக்க மாட்டோம். ஆனால் உழைப்புக்கு தான், அதாவது பயங்கரம் உழைச்ச எந்த அளவுக்கு நம்ம லாபம் பெறுவோமோ அந்த லாபத்தை உழைக்காமல் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நம்ம கையாளக்கூடிய ஒரு புத்தி இந்த இடத்துல யோகத்தை கொடுக்கும். அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில், ஒன்றுக்கும் மேற்பட்ட புத்தி வேலை செய்யணுனாக்கா சீட்டாட்டம், சூதாட்டம், ஓகேங்களா, இந்த மாதிரி அதாவது மாந்திரிகம், செய்வனை, இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் நம்ம என்னென்ன கிடைக்கும், ஓகேங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொழுதுபோக்கு சுற்றக்கூடிய எண்ணத்தை அதிகம் கொடுக்கும். அப்போ தாமதம் வந்து அதிகம் கொடுக்கும். அப்போ ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி டிக்கெட்டு, இந்த மாதிரி பாயிண்டப் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ சட்டத்துக்கு புறம்பான தொழிலை இல்லீகல் பிஸ்னஸை இவங்க மெயினாக பண்ணக்கூடிய பாயிண்டப் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இல்லை அப்படிலாம் இல்லை அப்படின்னாக்கா என்ன இது எப்படி கொடுக்குனாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புத்திர பாக்கியத்தில் கை வைப்பாங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாற்றி விடுவாங்க, ஓகேங்களா. அதாவது பூரி துட்டு இடம் விட்டு இடம் மாறுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அது அது இப்போ பாயிண்ட்டாக கொஞ்சம் மாறி மாறி போயிட்டு இருக்குங்க. நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம், அடுத்து என்ன சாரம் இருக்குதுங்க, விசா சாரம் இருக்குதுங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7 கோடி 10 கோடி சாரம், ஓகேங்களா. அப்போ 5 சம்மந்தப்படுத்தி 7 10 சம்மந்தப்பட்டு அது மாதிரி 8 9 பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்களுக்காக பார்த்தீங்கன்னாக்கா சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பட்டப்படிப்புக்காக நம்ம வெளி ஊர் விட்டு ஊர் அனுப்புறது, இந்த மாதிரி பாயிண்ட்டை வருங்க. ஒரு பார்த்தீங்கன்னா குழந்தை விரும்பி திருமணம் அமைச்சு கொடுக்குறது, அதாவது விரும்பி திருமணம், விரும்பி தொழில், ஓகேங்களா. ஒரு பேர் போல் பட்டப்படிப்பு படிக்க வைக்கிறது, ஓகேங்களா. இந்த மாதிரி வந்து ஊரு டு ஊர், இடம் விட்டு இடம் மாதிரி நம்ம படிக்கிறதோட பாயிண்ட் அப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. சில பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் இந்த ஜாதகரை பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு, தந்தையருக்கு 60 கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்கள் நடக்குமான கட்டாயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலத்தத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், பிரிவுகள் இந்த வரக்கூடிய வாய்ப்பு வருங்க. அதாவது வந்து மனைவிமார்கிட்ட பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிமாருக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கணும். அதே மாதிரி கூட்டாளிக்குள்ள சின்ன சின்ன பிரிவு பிரச்சனை வரும், நம்பிக்கையில் திருமணம் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போன கரை பிட்டக்கரை தொட்டக்கரை போனது பட்ட கடன் அதெல்லாம் இப்போ நடக்குதுங்கிற மாதிரி சின்ன சின்ன பாயிண்டப்பில் வருங்க. பார்த்து உஷார சூதானமாக இருந்து பயணிச்சு சிறப்புன்னு வாழ்வீங்க. பார்த்து பயணிங்க, சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.